ல் மற்றும் ஸோ பிரசன் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடைபோடுகிறது ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாருங்கள் சேமியுங்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனி அச்சே திருதியை நல்வாழ்த்துக்கள் திராவிட இயக்கத்தின் கொள்கை சிங்கம் முரசொலி செல்வம் அவர்களின் திருவுருவச் சிலையினை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் மரியாதை செலுத்தினார்கள் திராவிட இயக்கி வீர மலர் அமிரம் அவர்கள் மலர் தூங்கி மரியாதை செலுத்துகிறார்கள் கழக பொதுச் செயலாளர் கழக பொருளாளர் உள்ளிட்ட அனைவரும் முரசொலி செல்வம் அவர்களை திரு உருவப்படைத்திருக்கிற மலர் மரியாதை செலுத்துகிறார்கள் என்பதை தாண்டி பத்திரிகையாளராக தன் கடமையை குணிச்சலோடு செய்தவர் திரு செல்வம் அவர்கள்

விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம் காணொளியை இப்போது பார்க்கலாம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு முதல் இன்று வரை முரசு ஒழித்துக் கொண்டே இருக்கிறது இத்தகைய முரசொலி தொய்வின்றி தொடர காரணமானவருள் முக்கியமானவர் முரசொலி செல்வம் முரசொலி செல்வம் பல்வேறு திறமைகளை பெற்றவர் சட்டம் படித்தவர் திமுகவை கல்லூரி மாணவர்களின் பாசறையாக உருவாக்கியவர் மொழி போராட்ட வீரர் பத்திரிகையாளர் வரலாற்றாசிரியர் புள்ளி விவரங்களை அள்ளி வைத்திருந்தவர் எழுத்தாளர் சிந்தனையாளர் கொள்கை வழிகாட்டி திரைப்பட தயாரிப்பாளர் கழகத்தின் செயல் வீரர் இப்படி பன்முக ஆற்றலை கொண்டவராக திகழ்ந்தார் திராவிட இயக்கத்தின் ஆசான்களில் அவர் ஒருவர் கொள்கை கலங்கரை விளக்கு திராவிட இயக்கத்தின் வழிகாட்டும் திசை காட்டி ஆகிய அடையாளமாக அவர் இருந்தார் நீதி கட்சியுடைய தலைவர்கள் ஒருவராக இருந்த சார் ஏட்டி பன்னீர் செல்வம் நினைவை போற்றக்கூடிய வகையில் அவருக்கு செல்வம் என்ற தலைவர் கலைஞர் தான் பெயர் சுட்டினார் பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த போது கோபாலாபுரத்தில் இளைஞர் திமுக என்ற அமைப்பை தொடங்கிய போவதும் எனக்கு துணை அகர்ந்தவர் எப்படி கூட்டம் நடத்த வேண்டும் எப்படி பேச்சாளர் வர வேண்டும் எப்படி நோட்டீஸ் போடணும் அடிக்கணும் என்பதை கற்றுக் கொடுத்த இளைஞரணியாக உருவாக்கியும் என்னை ஊக்கப்படுத்தியவர் உற்சாகப்படுத்தியவர் ஒரு மாநாடு என்று சொன்னால் கட்சியினுடைய பெரிய கூட்டம் என்று சொன்னால் ஏதேனும் கழக நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு போறாங்கன்னா அதை கேள்விப்பட்டு முதல் நாளே என்னை அழைத்து ஒரு சீட்டை கொடுப்பார் என்ன பார்த்தா என்ன பேசணும் எப்படி பேசணும் இந்த பாயிண்ட்ல பேசணும் அதை எப்படி ஏற்ற இறக்கத்தோடு பேசணும்னு பயிற்சி அளித்தவர் எனக்கு அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இல்லை என்று எண்ணுகிற போது நான் வேதனைப்படுகிறேன் முரசொலி செல்வம் திராவிடத்தை முரசொலித்து வாழ்ந்தார் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்துக்கும் வாதாடும் கொள்கை வழக்கறிஞராக இருந்தார் அவருக்கு முரசொலி அலுவலகத்தில் திருவுருவச் சிலை அமைத்து அவர் உருவை அனைவர் நெஞ்சிலும் நிலைநிறுத்தி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் செல்வம் விட்டு சென்ற மாபெரும் சொத்து முரசொலி சில நினைவலைகள் என்ற புத்தகம் இதோ அடுத்து இன்னும் ஓர் எழுத்து இங்கு தொகுக்கப்பட்ட சிலந்தி கட்டுரைகள் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை எழுதப்பட்டவை திமுகவின் அரசியல் நிலைப்பாடுகளுக்குள் இருக்கும் அரசியல் நோக்கங்களையும் கருத்துக்களையும் வாத பிரதிவாதங்களையும் பொதுவெளிக்குள் விமர்சிப்பதாக செல்வம் கட்டுரைகள் அமைந்திருக்கும் இதனை முத்தமிழறிஞர் பதிப்பகம் அழகியலுடன் கம்பீரமாக வெளியிட்டுள்ளது செல்வம் இப்போதும் நமது கொள்கையாக இருக்கிறார் கோட்பாடாக இருக்கிறார் நம் கருத்தில் வாழ்கிறார் நம் சிந்தனையில் புகுந்து வழி நடத்திக் கொண்டிருக்கிறார் திராவிட இயக்க கொள்கை உறுதிகளில் என்னாலும் எதிரொலிப்பார் தன் வாழ்க்கையை வரலாறாக மாற்றி நம் மனங்களில் உயர்ந்து நிற்கிறார்கள் திரு முரசொலி செல்வம் அவர்கள் முரசலி நாளேட்டில் முரசொலி செல்வம் அவர்கள் எழுதிய சிலந்தி கட்டுரைகள் நூலினை கழக தலைவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் கழக பொருளாளர் திரு டி ஆர் பாலு அவர்கள் முன்னிலையில் கழக பொதுச்செயலாளர் வெளியிட முதல் பிரதியை திராவிட இயக்க தலைவர் ஐயா திரு கி வீரமணி அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் திரு பூச்சி முருகன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் திரு காஜா அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம் துறைமுகம் காஜா அவர்களுக்கும் புத்தகம் வழங்கப்படுகிறது திரு அன்பகம் கலை அவர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் புரசொலி செல்வ மாமா அவர்களுடைய சிலையை திறந்து வைத்து இந்த சிலந்தி கட்டுரைகள் புத்தகத்தை என்று வெளியிட்ட கழகத் தலைவர் அவர்களுக்கும் புத்தகத்தை பெற்றுக்கொண்ட ஆசிரியர் அவர்களுக்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் கழக பொருளாளர்களுக்கும் செல்வியத்தை உள்ளிட்ட குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் வந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் கழக நிர்வாகிகள் முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் முரசொலி பணியாளர்களுக்கும் இந்த முத்தமிழர் அழைங்கிற பதிப்பகத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு தலைவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இளைஞர் அன்னைக்கு எத்தனையோ பொறுப்புகளை வேலைகளை பணிகளை தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அந்த பணிகளையெல்லாம் எங்களுக்கு மிகுந்த பெருமை வாய்ந்த இந்த பணி என்றால் முரசொலி செல்வமாமா அவருடைய அந்த கட்டு எழுதி வந்த கட்டுரைகளை ஒன்றுங்கிணைத்து பதிப்பிக்கின்ற அந்த பணியை எங்களுடைய இளைஞர் அணிக்கு கொடுத்ததற்கு முத்தமிழியர் பதிப்பகத்திற்கு கொடுத்ததற்கு மீண்டும் என்னுடைய நன்றியும் வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மாண்மீக பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலுணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் Extraordinary Extraordinary problems require extraordinary Care. Available up to 50% off on skin and hair treatments only at 5-star ல் மற்றும் ங்ட் சிபிர டென் ஹவர் வெற்றி நடைபெறுகிறது ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாருங்கள் சேவியுங்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனி அச்சே திருதியை நல்வாழ்த்துக்கள்